vaangacinemapogalam. இது Vijaytv யோட srakadikkaasai. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத்து மீனாவும் கடலை கொண்டு கிருஷுக்கு வராங்க அவங்க பாட்டி வீட்டுக்கு. அவங்க பாட்டி வீட்டுக்கு வர்றப்போ நிறைய பேர் இருக்காங்க. ஸோ என்னம்மா ஆச்சுன்னு கேட்குறப்போ அவங்க பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு உடம்பு முடியலை, ஸோ அதால் வந்திருக்காங்க பார்க்க. அப்புறம் கிருஷ் எங்கம்மான்னு கேட்குறப்போ அவங்க பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு முடியாததால் அவங்க என்னோட உறவுக்காரங்க வீட்டில் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. ஸோ அதை கேட்ட முத்துவுக்கும் மீனாக்கும் கோபம் ஒரு பக்கம், கவலை ஒரு பக்கம் வந்தாலும் முத்து வந்து சொல்கிறாங்க, இப்போ கூட அவங்களோட உங்களோட உங்கள் பொண்ணு உங்களை வந்து பார்க்கலையா, உங்களோட பையனை பார்க்கலையான்னு கேட்குறாங்க. ஸோ எனக்கு கோவம் கோவமாக வருதம்மான்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அதே ஸ்டைலில் அவங்க பாட்டி வந்து சமாளிச்சுட்டே இருக்காங்க. இல்லை என் பொண்ணு வேலை அதால் வேற இல்லை முத்துன்னு சமாளிக்கிறாங்க. அப்புறம் காய்ச்சிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க, அம்மா நாங்கள் கிருஷை தத்தெடுக்கலாம்னு முடிவு செய்திருக்கோம்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பாட்டிக்கு ஷோக் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க கதைச்சிட்டு போயிடுறாங்க. மீ ரோஹிணி வந்து பாட்டி கோல் எடுக்கிறாங்க. கோல் எடுத்துட்டு கேட்குறாங்க, மீனா முத்தும் வந்தாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க ஆமாடி வந்தாங்க, வந்து கிருஷை தத்தெடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொ சொன்னாங்க. ஸோ அதுக்கு ரோஹிணி கோவப்பட்டு, நீ என்னுமே முடிவெடுக்காத, அந்த முடிவெடுக்கிற உரிமை உனக்கு கிடையாதுன்னு சொல்லி கோவமா தாய்கிட்ட பேசுகிறாங்க. தாய் அவங்களுக்கு ரோஹிணிக்கு ஃபர்ஸ்ட் டைம் பேசி கதைக்கிறாங்க. உனக்கு தான் உரிமை இல்லை, நான் அவனை பிறந்ததுலேருந்து வளர்த்துட்டே இருக்கேன், நான் தான் முடிவு செய்யலாம் என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கும் ரோஹிணி பேசி பேசுகிறாங்க கோவமா. அதுக்கு சொல்கிறாங்க, இந்த உலகத்துக்கே நான் தான் நீ அவனோட தாயின்னு சொன்னா தான் இந்த ஊருக்கே தெரியும் நீ அவனோட தாயின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஸோ இனி என்ன நடக்கும்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னதான் ரோஹிணி ஒவ்வொரு டைமும் அல்வா கொடுத்துட்டு வந்தாலும் எல்லோருக்கும் ஒரு நாள் அவ பிடிபடுவான்னு நம்புகிறோம். ஸோ பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான்னு சொல்லுவாங்க. அதுபோல் ரோஹிணி கொடுக்குற அல்வாக்கெல்லாம் ஒரு நாள் முடிவு கட்டலாம். டைரக்டர் சார், நீங்கள் அடிக்கடி முத்து முத்து வந்து மீனாக்கு அல்வா கொடுக்குறது மாதிரி காட்டுவீங்க, ஸோ அதை மாற்றி செய்யுங்க சார். ரோஹிணி வந்து எல்லோருக்குமே அல்வா கொடுக்குறதா மாற்றி காட்டுங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரோஹிணியோட போய் இனியும் பிடிபடுமா, இல்லாட்டி இதெல்லாம் அவங்க லைஃப்பில் சாதாரணமாக பாண்டு எப்போவுமே அவங்களுக்கு சார்பாக காட்டுவீங்களான்னே தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரோஹிணியோட களவு பிடிபடுமா, என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணலாம். Thank you.